சர்வதேச நீலக்கொடி சான்றிதழை பெறும் வகையில மெரினாவில் 50 ஏக்கர் பரப்பளவுல செய்யப்பட இருக்கக்கூடிய வசதிகள்லாம் என்னென்ன? நீலக்கொடி சான்றிதழ் அப்படின்னா என்ன? ஏற்கனவே இந்த சான்றிதழை பெற்ற கோவளம் கடற்கரையில என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்துச்சு, மக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படிங்கறதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க இருக்கோம். அதாவது மெரினா சென்னையில இருக்க ஒரு லோ பட்ஜெட் பொழுதுபோக்கு மையம், உலகத்துடைய ரெண்டாவது மிக நீளமான கடற்கரை. உள்ளூர் மக்கள்ல இருந்து உலக சுற்றுலா பயணிகள் வரைக்கும் எல்லாரையும் ஈர்க்கிற இடமா இருக்கிறது இந்த நம்மளோட சென்னை மெரினா. அங்க அணிவகுத்து நிற்கும் தலைவர்களுடைய சிலைகள் ஒரு பக்கம், கலை பொருட்கள் கைவினை பொருட்களுடைய விற்பனை மறுபக்கம், வகை வகையான சிற்றுண்டிகள், அதே மாதிரி குழந்தைகளுக்கான பொழுதுபோக்குன்னு எல்லாமே மெரினாவோட சிறப்பு அம்சங்களா இருக்கு. இப்ப அங்க அண்ணா நீச்சல் குளம் பகுதியில மெரினா கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழை பெறும் திட்டத்துல ஒரு பகுதியா அங்க பல்வேறு வசதிகளும் செய்யப்பட இருக்கு. அங்க என்னென்ன வசதிகள் வரப்போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன சர்வதேச நீலக்கொடி சான்றிதழ் அப்படிங்கறத முதல்ல பார்க்கலாமா? சமீபத்துல தமிழக பட்ஜெட் தாக்கல் செஞ்ச நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழகத்துல 6 கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழ் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே மெரினா கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழ் பெறுவதற்கான ஒரு ஒப்பந்தமும் கோரப்பட்டிருந்துச்சு. இந்த சர்வதேச நீலக்கொடி சான்றிதழ் உலகத்துல துளியும் சுற்றுச்சூழல் மாசு இல்லாம தூய்மையா காணப்படுற கடற்கரைகளுக்கு வழங்கப்படக்கூடியது. டென்மார்க்கை சேர்ந்த சுற்றுச்சூழல் கல்விக்கான அறக்கட்டளை தான் இந்த சான்றிதழை வழங்குறாங்க. அதாவது உலகினுடைய தூய்மையான கடற்கரைக்கான அங்கீகாரமா இது இருக்கு. இந்த சான்றிதழை வழங்க சுற்றுச்சூழல் கல்வி, கடல் நீரின் தரம், சுற்றுச்சூழல் மேலாண்மை, பாதுகாப்பு, அப்புறம் சேவை, இந்த 4 தலைப்புகளின் கீழே 33 கடுமையான விதிமுறைகள் அளவுகோலா வைக்கப்படுது. அதாவது குளிக்கிறதுக்கு தரமான தண்ணி இருக்கணும், தொழிற்சாலை கழிவுகளோ இல்ல கழிவு நீரோ கடற்கரை பகுதியில கலக்கக்கூடாது, கடற்கரை ரொம்ப தூய்மையா இருக்கணும், திடக்கழிவு மேலாண்மை மேஜைகள், அப்புறம் நிழல் குடைகள், இந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே கடற்கரை பகுதிகளுக்கு வர மக்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி வரக்கூடிய பொதுமக்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே தயாரா இருக்கணும். அதாவது மருத்துவ முதல் உதவியிலிருந்து குடிநீர் வசதி, சிசிடிவி கண்காணிப்பு, வாகன நிறுத்தும் வசதி இப்படின்னு எல்லாமே கண்டிப்பா இருக்கணும். இந்த 33 விதிமுறைகள் இருந்தா மட்டும்தான் அந்த கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழ் கொடுப்பாங்க. அதாவது இப்ப நம்ம பார்த்தோம்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய 5000த்திற்கும் அதிகமான கடற்கரைகளுக்கு நீலக்கொடி சான்றிதழ் கொடுக்கறாங்க. இந்த லிஸ்ட்ல 600க்கும் அதிகமான கடற்கரைகளுக்கு நீலக்கொடியை வாங்கி டாப்ல இருக்கிறது எந்த கண்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பெயின்.
இந்தியாவில் இதுவரைக்கும் எத்தனை கடற்கரைகளுக்கு இந்த நீலக்கொடி சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது கிட்டத்தட்ட ஒரு 12 கடற்கரைகளுக்கு இந்த நீலக்கொடி சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. அதுல எதெல்லாம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, கேரளாவுடைய கப்பட் கடற்கரை, குஜராத்தினுடைய சிவராஜ்பூர் கடற்கரை, டையோவின் கோக்லா கடற்கரை, கர்நாடகாவினுடைய காசர்கோட்டு, பதுபித்ரி கடற்கரைகளுக்கும், ஆந்திராவுடைய ருஷிகொண்டா கடற்கரைக்கும், ஒடிசாவுடைய கோல்டன் கடற்கரைக்கும், அந்தமானுடைய ராதாநகர், தமிழகத்துல நம்ம கோவளம் கடற்கரைக்கும், அதே மாதிரி புதுச்சேரியில இருக்க ஈடன் கடற்கரைக்கும், லட்சத்தீவுல இருக்க துண்டி பீச், அதே மாதிரி கட்மட் பீச்சுக்கும் நீலக்கொடி சான்றிதழ் இது வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இப்ப என்னன்னா, இந்த சான்றிதழை ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட கடற்கரை வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த பீச்ல நீலக்கொடி பறக்க விடுவாங்க. இந்த நீலக்கொடி பறக்க விடுற பீச்சு சர்வதேச சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அப்படிங்கிறதுனால சுற்றுலாத்துறை வளர்ச்சி அடைவதோட அந்த பகுதியில துறை சார்ந்த பொருளாதாரமும் மேம்படும். அந்த வகையில மெரினா கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழை பெறதுக்கான நடவடிக்கை தான் இப்ப எடுத்துட்டு வராங்க. மெரினாவில் கிட்டத்தட்ட 250 ஏக்கர் பரப்பளவுல அண்ணா நீச்சல் குளம் பகுதியில தான் 50 ஏக்கர் நிலப்பரப்பை இதுக்காக மாநகராட்சி தேர்வு செஞ்சிருக்கு. அங்க கடற்கரை சுத்தமாக்கப்பட்டும் வருதுன்னு மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அண்ணா நீச்சல் குளம் பகுதியில தான் என்ட்ரி பாயிண்ட் அமையணும். மே மாதம் கடைசியில இந்த பணிகள் எல்லாமே முடியும்னு அவர் சொல்லியிருக்கார். இப்ப 360 டிகிரியில கண்காணிப்பு கேமரா வசதியும் அங்க செய்யப்பட இருக்கா. திறந்தவெளி ஜிம் வசதி செய்யப்பட இருக்கு, நிழல் குடைகள் அமைக்கப்பட இருக்கு. மருத்துவ முதலுதவி வசதியிலிருந்து குடிநீர் வசதி, வாகனம் நிறுத்தும் வசதி, கழிப்பறை வசதி, குளியலறை வசதின்னு இப்படி பல்வேறு வசதிகள் செய்யப்பட இருக்கு. ஏற்கனவே தமிழகத்துல கோவளம் கடற்கரையில நீலக்கொடி சான்றிதழ் பெற்ற 400 மீட்டர் நீள பகுதி இருக்கு. இப்ப இதற்கிடையில உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தள்ளுவண்டி கடைகளை முறைப்படுத்தணும் அப்படின்னும், அதே நேரத்துல மெரினா கடற்கரை முழுவதையும் நல்லா அழகா மாத்தணும் அப்படின்னும் சமூக ஆர்வலர்கள் ஒரு பக்கம் கோரிக்கை வைக்கிறாங்க. மெரினா கடற்கரையை 5 பகுதியா பிரிச்சு ஒவ்வொரு பகுதியா சீரமைப்பு செய்யப்படும்னு அதிகாரிகள் வட்டத்துல ஏற்கனவே சொல்லப்பட்டுட்டு வருது. அதாவது மெட்ரோ ரயில் பணிகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா லைட் ஹவுஸ் பகுதி சீரமைப்புக்கு எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் மெரினா கடற்கரையில ரோப் கார் சேவையும் செயல்படுத்த மாநகராட்சி திட்டமிட்டிருக்கான். மெரினா கடற்கரைக்கு நீலக்கொடி தர சான்றிதழ் வாங்குறது ஒரு சிறப்பான விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல மெரினா கடற்கரையை இன்னும் தூய்மையா பராமரிக்கணும், அதே மாதிரி அதற்கு மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு இன்னொரு கோரிக்கையும் எழுந்துட்டு வருது. பார்ப்போம் சென்னை மெரினா கடற்கரைக்கு இந்த நீலக்கொடி சான்றிதழ் எப்போ நமக்கு கொடுக்கறாங்க, இன்னும் எவ்வளவு அழகா மாற இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நேர்களே, நான் உங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன். தேசிய நெடுஞ்சாலையில பயணம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த சுங்கச்சாவடி வரும்போது அங்க வண்டிகள் போக்குவரத்து நெரிசலா இருக்கிறது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தலைவலி. இனிமேல் சுங்கச்சாவடிக்கு குட் பை சொல்லக்கூடிய காலம் வந்துருச்சுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனா அதுதான் நிதர்சனம். சுங்கச்சாவடிகளுக்கு குட் பை சொல்ல ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். வரும் மே 1 முதல் GPS மூலமா சுங்க கட்டணம் வசூல் செய்வதற்கான அமைப்பு அமலுக்கு வருகிறது. இதை பத்தின பின்னணி என்ன, இது எப்படி செயல்பட போகுது, இதை பத்தி எல்லாம் தான் இந்த தொகுப்புல நாம பார்க்க இருக்கிறோம். சுங்கச்சாவடி சுங்கச்சாவடி அந்த கட்டடங்கள் அதெல்லாம் அகற்றப்படுதுன்னா சுங்க கட்டணமே வசூலிக்கப்படாதுன்னு அர்த்தம் கிடையாது. சுங்க கட்டணம் உண்டு, அதற்கு மாற்று முறை இருக்கிறது. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணும்போது நம்ம கார்டோ இல்லை கேஷோ கொடுத்து போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபாஸ்டேக் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. கடந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஃபாஸ்டேக் மஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே ஃபாஸ்டேக்கு மாறி இப்போதைய சூழல்ல அந்த ஸ்டிக்கர், ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அது மூலியமா நம்ம வந்து தேசிய நெடுஞ்சாலையில கடந்து போயிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து இப்போ என்ன ஆக போகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த GPS சுங்க வசூல் இது அமலுக்கு வர இருக்கிறது. இது மூலியமா என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வண்டியிலுமே ஆன் போர்டு யூனிட் OBU அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இணைக்க போறாங்க. இந்த வண்டியில் அது இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நெடுஞ்சாலையில உங்க வண்டி பயணம் செய்யும் போது மேல GNSS செயற்கைக்கோள் அமைப்பு ஒன்னையும் இங்க இஸ்ரோ மூலியமா அரசாங்கம் ஆல்ரெடி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த திட்டத்தின் கீழ் பல்வேறு செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டு ஆகிவிட்டது, அங்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த GNSS செயற்கைக்கோள் அமைப்பு மூலமா நெடுஞ்சாலையில உங்க பயணம் இருக்கும்போது அதை வந்து அந்த செயற்கைக்கோள் வந்து கண்காணிக்கப்படும். இதை வந்து அந்த OBU onboard unit வந்து சாத்தியப்படுத்தும். அது மட்டும் இல்லாம இதோட உங்களுடைய வங்கி கணக்கும் இணைக்கப்படும். அப்படின்றதுனால நீங்க அந்த நெடுஞ்சாலையில பயணிக்கும் போது எவ்வளவு தூரத்துக்கு பயணிக்கிறீங்களோ அதற்கான பணம் நேரடியாக உங்க வங்கி கணக்கிலிருந்து பிடித்தம் செய்யப்படும். சோ இனிமேல் இந்த சுங்கச்சாவடி அமைப்பு அப்படின்ற பிசிக்கலா அது இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது இல்லாம நேரடியா நீங்க பயணம் மேற்கொண்டுகிட்டே இருக்கலாம். உங்களுடைய பயண தூரத்துக்கு தகுந்த மாதிரி பணம் பிடித்துக் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அடுத்து இந்த GPS சுங்க வசூல்ல என்ன பலன்கள் இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சுலபமான பயணம், காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சுங்கச்சாவடியில திடீர்னு டிராபிக் ஏற்படும், இல்ல வேற ஏதாவது தொழில்நுட்ப கோளாறுன்றதுனால காத்திருக்க வேண்டிய அவசியம் இனிமேல் கிடையாது. அதே மாதிரி குறையும் செலவீனம் எப்படி குறையுதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு 90 கிலோமீட்டர் பயணம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முன்ன இருந்த சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா, நீங்க ஆரம்பிச்ச இடத்துல இருந்து ஒரு டோல்கேட் தாண்டி கிராஸ் பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த டோல்கேட் நீங்க கிராஸ் பண்ணும்போது ரெண்டு டோல்கேட்டுக்கும் நீங்க பணம் செலுத்த வேண்டியதா இருக்கும். இப்போ நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்த போறீங்க, ஒரு பாதி தூரத்துல இருந்து தான் நீங்க ஆரம்பிக்க போறீங்க உங்களோட பயணத்தை அப்படின்னும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஹோசூர்ல இருந்து நீங்க கிருஷ்ணகிரிக்கு வரீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரியிலிருந்து வாணியம்பாடியில தான் அடுத்த டோல்கேட். கிருஷ்ணகிரிக்கும் வாணியம்பாடிக்கும் இடையில இருந்து நீங்க பயணத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிருஷ்ணகிரி வாணியம்பாடிக்கு இந்த மொத்தமா நீங்க கொடுத்துட்டு இருந்த தொகை இனிமேல் கொடுக்க வேண்டிய அவசியப்படாது. அதுல பாதி தொகை தான் உங்க வங்கியிலிருந்து பிடித்தம் செய்யப்படும். அந்த மாதிரியான ஒரு வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது எல்லாமே இப்போ வந்து ஒரு யூனிட்டுக்குள்ளார ஒரு அமைப்புக்குள்ளார கொண்டு வர்றதுனால சீரான தகவல்களை வந்து திரட்டி அது ப்ராப்பராக அதை பயன்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது நெடுஞ்சாலையில் எத்தனை வாகனங்கள் போயிட்டு இருக்கு, ஏதாவது விபத்து ஏதாவது ஏற்படுதுன்னா எந்த இடத்துல அதிகமான விபத்து ஏற்படுது, இந்த மாதிரியான தகவல்கள் வந்து சீராக திரட்டுவதற்கான ஒரு வழியை எளிமையாக்குது. அதோட இன்னும் முக்கியமாக இந்த போக்குவரத்து நெரிசல் தவிர்ப்பு அப்படின்றது தான் இங்க முக்கியமாக நாம பார்க்க வேண்டியது. போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் போது என்ன ஆகுது, மெல்ல மெல்ல வாகனங்கள் ஊர்ந்து செல்ல செல்ல அதிகமாக எமிஷன் இருக்குது. இது வந்து சுற்றுச்சூழலுக்கும் வந்து சீர்கேடு ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணு. ஸோ இந்த அமைப்பு அமலுக்கு வரும்போது சுற்றுச்சூழலுக்கும் இது உகந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. ஆனா சவால்களும் இதுல இருக்கத்தான் போகுது. ஸோ அடுத்து இதுல என்னென்ன சவால்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, ஆரம்ப கால செலவுகள் அதிகம். இப்போ நம்ம வாங்கியிருக்கக்கூடிய வண்டிகள் அந்த OBU onboard unit கிடையாது. அதை நம்ம வாங்கி அதை பொருத்த வேண்டிய ஒரு செலவு நமக்கு வர இருக்குது. அது மட்டும் இல்லாம அதை உங்களோட வங்கி கணக்கோடு இணைக்க வேண்டியது இருக்கு. அது GNSSல கரெக்டா அது கண்காணிக்கப்படுதா, இதெல்லாம் உறுதி செய்ய வேண்டியது இருக்கு. ஸோ இந்த ஆரம்ப கால செலவுகள் இதுல வந்து ஒரு சாதகமான ஒரு சூழல் இல்லாத பார்க்க முடிகிறது. கொஞ்சம் அதிகமான ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாவும் பார்க்க முடிகிறது. தனியுரிமை சிக்கல், உங்க வண்டி எங்க போகுது, எந்த பக்கம் திரும்புது, இது எல்லாமே கண்காணிக்கப்படுது. ஸோ இது வந்து ஒரு பிரைவசியை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இங்க ஒரு விஷயத்தை முன்வைக்கப்படுறாங்க சவாலாக. அதே நேரத்தில் தகவல் பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. உங்களோட எல்லா டேட்டாவும் இதை கலெக்ட் பண்ணுது அப்படின்னும் போது அந்த தகவலை வந்து பாதுகாப்பாக தான் வச்சுட்டு இருக்கோமா அப்படின்றதையும் இங்க கேள்விக்குறியாகுது. அடிக்கடி தகவல் திருட்டு சம்பந்தமான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆதார் தகவல்கள் கூட திருடு போனதா சமீபத்தில் சில குற்றச்சாட்டுகள் வந்தது இல்லையா? அந்த மாதிரி இந்த தகவல்களும் எந்த அளவுக்கு இதோட பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. தொழில்நுட்ப சிக்கல், இப்ப UPIல கடந்த சில வாரங்களாக அடிக்கடி சிக்கல் ஏற்பட்டு இதனால பண பரிவர்த்தனையிலையும் எவ்வளவு ப்ராப்ளம் ஆச்சுன்னு நமக்கு ஞாபகம் இருக்கும். இதே மாதிரி இதுலையும் தொழில்நுட்ப சிக்கல்கள் அதிகம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. Because it's a vast network. நிறைய வண்டிகள் இந்தியா மாதிரியான ஒரு பரந்த தேசத்தில் இருக்கும்போது தொழில்நுட்ப சிக்கல் வந்தால் அதை எப்படி கையாள்வது அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. அதே மாதிரி பயனர் உபயோக சிக்கல், எல்லாருக்குமே இந்த டெக்னாலஜி வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க முடியாது. சிலர் ரொம்ப பின்தங்கிய பகுதிகளில் இருக்கிறவங்க அவங்க வண்டி வச்சிருப்பாங்க, ஆனால் இந்த டெக்னாலஜி அவங்க எந்த அளவுக்கு ஈஸியாக அதை அடாப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழுது. அதுவும் ஒரு சவாலாக மாறி இருக்கிறது. அது எல்லாத்தையும் தாண்டி மெல்ல மெல்ல இந்த GPS அடிப்படையிலான சுங்க கட்டண வசூலுக்கு நாம தயாராக வேண்டியது அவசியம் என்று சொல்லியிருக்கிறார் அமைச்சர் நிதின் கட்கரி. ஸோ முதற்கட்டமாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெங்களூரு மைசூரு நெடுஞ்சாலையிலையும் வடக்குல பானிபட் ஹிசார் இந்த நெடுஞ்சாலையிலையும் இந்த சிஸ்டமானது ஒரு ட்ரையல் வடிவில் போயிட்டு தான் இருக்குது. இதன் பிறகு வரும் மே 1ஆம் தேதியிலிருந்து மெல்ல மெல்ல இந்த நெடுஞ்சாலை பகுதிகளிலிருந்து ஆரம்பிச்சு நாடு முழுக்கவே விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. எடுத்த உடனே எல்லா நெடுஞ்சாலைகளுக்கும் இது அமல்படுத்தப்பட போவதில்லை. இது மெதுவாக தான் அமல்படுத்த போறாங்க. அதன் பிறகு பரந்த விரிந்த இந்த நெடுஞ்சாலை கட்டமைப்பு இருக்கு நம்ம நாட்டில், அது எல்லாத்துக்குமே ஸ்லோவா இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அதுக்கு நாம எல்லாருமே அடாப்ட் ஆயிக்கணும் அப்படின்றது தான் தற்பொழுது இங்க தேசிய நெடுஞ்சாலை துறையில் தரப்புல இருந்து வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஃபாஸ்டேகுக்கு நம்ம எப்படி அடாப்ட் ஆனோமோ அதே மாதிரி இந்த GPS அடிப்படையிலான சுங்க கட்டணத்திற்கும் வசூலிப்பிற்கும் நாம் அடாப்ட் ஆகிக்க வேண்டியது அவசியமாகிறது இந்த தருணத்தில்.